Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், சிஎஸ்கே தான். எஸ், நிறைய விஷயம் இருக்குல்ல பேசுறதுக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்ன கேட்டாங்க அப்படின்னு கேட்பீங்க. Who is Matt Henry? அவரை பற்றி கொஞ்சம் பார்த்துருவோம். நம்ம ஃபாஸ்ட் பாலர் எடுத்திருக்காங்களே, ரைட். அவர் ஏஜ் முப்பத்தி நாலு, பட் வெரி குட் பவுலர். செம ஹைட்டுங்க அவர். சத்யராஜ் மாதிரி இருப்பார். ஆறு அடி ரெண்டு இன்ச்சு ஹைட்டு. அண்ட் அவர் வந்த புதுசில் அவர் வந்து ஷேன் பாண்ட், எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரில. நியூசிலாந்து அட்டாக் பவுலர் இருந்தார் ஷேன் பாண்ட். மும்பை இந்தியன்ஸ் கூட ரொம்ப நாள் bowling கோச்சாக இருந்தார். ஷேன் பாண்ட் அளவுக்கு ஒரு ஃபேமஸ் ஆனார். அவரை கூட கம்பேர் பண்ணாங்க அந்த அளவுக்கு. ஏன்னா ஷேன் பாண்டு அந்த காலத்தில் வெரி குட் பவுலர், ரோஸ் டெய்லராக விளையாட்டு இருந்தார் தெரியுமா அப்போது. And right arm fast bowler இவர். இவரோட speciality seam movement with pace. நியூசிலாந்தில் மெஜாரிட்டி ஆஃப் the bowler வந்து ஸ்விங்கை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. டக்குன்னு ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் சொல்லிடுறேன். சீம் அண்ட் ஸ்விங்குக்குன்னு தெரியாது, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீமுன்னா அந்த பாலை நீங்கள் பிடிச்சிக்கணும், நடுவில் த்ரெட் இருக்கும்ல, அதை பிடிச்சிக்கிட்டு அதை போ பிச் பண்ணும்போது அது ஹெல்ப் பண்ணும். அதிலே ஒரு ஸ்பெஷாலிட்டி அது. அது அதில் தான் சீம் மூமெண்ட்டுங்கிறது. அது எந்த மாதிரி பிச்சில் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த சீம் மூமெண்ட் ரொம்ப கஷ்டம் அது. ஆனால் ஸ்விங் மூமெண்ட்டுக்கு தான் பாலை ஷைன் பண்ணி போடுவாங்க தெரியுமா. க்ளவுடு கவர் இருக்கணும், ஏன்னா பிச் ஹெல்ப் பண்ணணும், அப்போ தான் பால் ஸ்விங் ஆகும். இல்லைன்னா அப்படியே நேராக போயிட்டு போயிட்டு வரும் பால். ஸோ ஸ்விங் பண்ணும்போது தான், இன் ஸ்விங் அவுட் ஸ்விங் பண்ணும்போது தான் ஃபஸ்ட் ஸ்லிப்பு செகண்ட் ஸ்லிப்பில் கேட்ச் ஆகும், இல்லை எல்பிடபிள்யூ பால் உள்ளே வரும். இந்த ஸ்விங்கை மோஸ்ட்லி நீங்கள் இங்கிலாந்து கண்டிஷனில் பார்ப்பீங்க ஸ்விங்கெல்லாம். ஈவன் நியூசிலாந்து கண்டிஷன்லேயே கோல்டு கிளைமேட்டில் பத்து இடத்துல சீம் மூமெண்ட்டு தான் எல்லா கிள கிளைமேட்டுக்கும் ஒத்துக்கும். அது சீம் மூமெண்ட்டில் it was very good. But நிறைய இன்ஜுரி இவரை டிஸ்டர்ப் பண்ணுச்சு இன்டர்நேஷ்னல் மேட்சஸ். இல்லைன்னா நிறைய விளையாடிப்பார். அது இல்லாமல் நிறைய விளையாடிருக்காரு அவர். சொல்கிற பாருங்க, some of the important matches விளையாண்டதெல்லாம் first first world test championship வந்ததில்ல டெஸ்ட்டுக்கு வேர்ல்டு கப்பு இந்தியா தான் ஃபஸ்ட்டு விளையாண்டாங்க. இந்தியா நியூசிலாண்டு இங்கிலாந்தில் நியூசிலாந்து தான் ஜெயித்தாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் நடந்தது அந்த டெஸ்ட் மேட்ச்சு ஃபைனல். எட்டு விக்கெட்டில் ஜெயித்தாங்க நியூசிலாந்து, நம்ம தோத்துட்டோம். அண்ட் அதில் வந்து இவருக்கு சான்ஸ் கிடைக்கல, ஆனால் பெஞ்சில் இருந்தார். ஏன் கிடைக்கலம்பீங்க. அந்த அந்த மேட்ச்சில் வந்து டிம் சவுதி மொத்தம் அஞ்சு விக்கெட் எடுத்தார் ரெண்டு இன்னிங்ஸில். அப்புறம் ட்ரெண்ட் போல்ட் அவர் ஒரு அஞ்சு விக்கெட்டு, ஜேமிசன் கைல் ஜேமிசன் அவர் ஒரு ஏழு விக்கெட்டு, அப்புறம் நீல் வேக்னர் அவர் ஒரு மூணு விக்கெட்டு. ரெண்டு இன்னிங்ஸ் சேர்த்து சொல்கிறேன், மொத்தமாக சேருங்க இருபது விக்கெட் இவங்களே எடுத்துட்டாங்க. ஆனால் அந்த மேட்ச்சில் இந்தியா ரெண்டு ஸ்பின்னரோட போனாங்க. அதான் பிச்சை ரீட் பண்ணுறது ரொம்ப முக்கியம்னு சொல்கிறது. ஜடேஜா அஸ்வின் ரெண்டு பேரும் விளையாண்டாங்கன்னு நினைக்கிறேன். தோத்துட்டோம் அந்த டெஸ்ட் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப். வாரம் வச்சிருவோம். ஒயிட் பாலுக்கு வரேன். ஒயிட் பால்லையே ரெண்டு ஃபைனல் விளையாடிருக்காருங்க அவர், ரன்னர் அப்பு. ஆமாம், two thousand fifteen world cup fifty over world கப்பில் ஃபை இவர் வந்து டேவிட் வார்னரும் மைக்கேல் கிளார்க்கும் அவுட் பண்ணார் ஃபைனலில் சொல்கிறேன். Two for forty six. Adam மில்னுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் அவர் எடுத்தாங்க அப்போது செமிஃபைனல் அப்போது அந்த வேர்ல்டு கப்லேயே சொல்கிறேன், இன்ஜுரி ஆகிட்டாருன்னு. அதே மாதிரி டூ தௌசண்ட் நைன்டீன் நிறைய பேர் ஞாபகம் இருக்கும், டை ஆச்சு தெரியுமா ஃபைனல் இங்கிலாந்து அண்ட் நியூசிலாந்து. அப்புறம் சூப்பர் ஓவர் டை ஆச்சு. அப்போ நிறைய ஃபோர் அடித்தாங்கன்னு நீ தான் கப்பு ஜெயிச்சான்னு கப்பை தூக்கி இங்கிலாந்துட்டு கொடுத்துட்டாங்க. அந்த மேட்ச்சில் இவர் விளையாண்டார் Matt Henry one for forty.
காட் ஜேசன் ராய் அவர் தான் அவுட் பண்ணார். இல்லைன்னா அப்பயே அடிச்சு நொறுக்கிட்டு போயிருப்பார் அவர். அண்ட் நான் அதான் அந்த மேட்சை திருப்பி ஒரு ரீகலெக்ட் பண்ணி பாருங்கள். நிறைய ரிச் இன் எக்ஸ்பீரியன்ஸ். விளையாண்ட டீம்லாம் சொல்கிறேன் பாருங்களேன். வார்செஸ்டர் ஷயர், கிங்ஸ் லெவன் பஞ்சாப் விளையாடி இருக்காரு, டெர்பிஷயர், கென்ட்டு, சோமர்செட்டு, இதெல்லாம் இங்கிலாந்து கவுண்டிஸ். அவர் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்டுக்கு விளையாடி இருக்காரு. சிஎஸ்கே எடுத்தாங்க இவர் two thousand fourteen and two thousand ஃபிஃப்டீனில். ஒரு மேட்ச் கூட கிடைக்கலன்னு நினைக்கிறேன், நான் எனக்கு ஞாபகம் இல்லை, தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணு. இவ்வளோ இன்ஜுரி ட்ரபுள்லேயே இவரோட ரெக்கார்டை சொல்கிறேன் பாருங்கள், என்னென்ன பண்ணியிருக்காருன்ட்டுன்னு. டி டுவெண்ட்டி பத்து சொல்கிறேன். நூற்றி எழுபத்தி நாலு மேட்சஸ் விளையாடிருக்காரு, அறுநூற்றி இருபத்தோரு ரன்னு, ஹையஸ்ட் ஸ்கோர் நாற்பத்தி நாலு, strike rate one forty eight, முப்பத்தி நாலு ஃபோரு, நாற்பது சிக்ஸு, எழுபத்தோரு கேட்சு. ஆக்சுவலி ஒரு பவுலரு, இந்த பேட்டிங்லாம் அட்வான்டேஜ் அவருக்கு எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். More sixes than four. Bowling வரும், அதானே அவரோட மெயின் வெப்பன். இரநூத்தி பதினோரு விக்கெட் எடுத்தாருங்க. அவர் economy rate eight point twenty two தான். நூற்றி எழுபத்தி நாலு மேட்சுக்கு அந்த எக்கனாமி ரேட்டை மெயின்டைன் பண்ணது is not a joke. So overall இவர் என்னென்ன பண்ணார் பாப்பா, இந்த இன்ஜுரி உடம்பு வச்சுக்கிட்டு. லிஸ்ட் ஏல இரநூத்தி தொண்ணூத்தொ ஏழு விக்கெட்டு, ஃபஸ்ட் கிளாஸில் வந்து ஐநூற்றி இருபத்தி ரெண்டு விக்கெட்டு, ஒன் டே இன்டர்நேஷனல் நூற்றி எழுபத்தி ரெண்டு விக்கெட்டு, டெஸ்ட் மேட்ச்சில் நூற்றி நாற்பது விக்கெட்டு, டி டுவெண்ட்டியில் இரநூத்தி பதினோரு விக்கெட்டு. இந்த அஞ்சு ஃபார்மேட்டையும் கூட்டினாலே ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு அவர். ரன்ஸுக்கும் வந்துடுறேன். பேட்டிங்லேயும் சாதாரண ஆள் இல்லை ஒரு. லிஸ்ட் ஏல எழுநூற்றி இருபது ரன்னு, ஃபஸ்ட் கிளாஸ் ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தெட்டு ரன்னு, ஒன் டே இன்டர்நேஷனலில் எட் இரநூத்தி எழுபது, டெஸ்ட் மேட்ச்சில் அறுநூற்றி எழுபது, டி டுவெண்ட்டியில் அறுநூற்றி இருபத்தொன்று. இது எல்லாம் கூட்டினீங்கன்னா நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரன் வருது. ஆமாம், ஒரு பவுலர் இவ்வளோ ரன் அடிச்சிருக்காருன்னா பாருங்கள். Is more than a பா tailender, can bat also. இந்த ஒயிட் பால் சொன்னல, இதை சொல்ல மறந்துட்டேன். இந்த வருஷம் பிகினிங்கில் சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயிச்சோம் தெரியுமா? ரோஹித் சர்மா, விராட் கோலி விளாண்டாங்களே ஒன் டே இன்டர்நேஷனல் துபாயில். ஃபைனலில் இவர் பெஞ்சில் இருந்தார், டுவெல்லில் இருந்தார், பிளேயிங் லெவலில் எல்லாம் பெஞ்சில் இருந்தார். அண்ட் மொத்தத்தில் is very good bowler, very good buy தான். பார்ப்போம் எத்தனை மேட்ச் அவருக்கு சான்ஸ் கிடைக்குதுன்னு. ஏன்னா நேற்றே ஒரு என்னோட நாலு ஓவர்சீஸ் பிளேயர் போட்டேன், மோஸ்ட்லி இவங்க தான் விளையாடுவாங்கன்னு. பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஒரு அந்த ஃபிட்னஸ் ஒத்துழைக்குது, எந்தெந்த பிச்சில் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருப்பாருன்னு. பிச்சு அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு அவசியம். என்ன மாதிரியே சொன்ன சீம் மூவ்மெண்ட்டுன்னு, அந்த த்ரெட்டை வச்சு போகிறது, நடுவில் இருக்கிற த்ரெட்டு, அதை எப்படி ஹோல்ட் பண்ணுறீங்களோ, இப்படி ஹோல்ட் பண்ணால் ஒரு ஸ்விங்கு, இப்படி ஹோல்ட் பண்ணால் இப்படி ஒரு ஸ்விங், அது வரை ஒரு பெரிய art bowling, swing bowling and seam bowling. Anyway, இதுவே ரொம்ப லாங்காக போச்சு. உங்க கருத்தை சொல்லுங்கள். பொறி பார்த்தா நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்க. Thank you so much.